Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பெருங்காமநல்லூர், காளப்பன்பட்டி, சென்னம்பட்டி, சின்னக்கட்டளை, சேடப்பட்டி, மங்கல்ரேவு என பல்வேறு பகுதிகளில் தேனி தொகுதி அதிமுக வேட்பாளர் நராயணசாமி, முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் உள்ளிட்டோர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பிரச்சாரத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார், நாராயணசாமி செல்லும் இடமெல்லாம் அவருக்கு கிடைக்கும் வரவேற்பை பார்க்கும் போது இப்போதே தேனி தொகுதியில் வெற்றி பெற்றுவிட்டோம், ஹாட்ரிக் சாதனையாக வெற்றி பெற உள்ளோம். அரசின் மீது உள்ள கோபத்தை திசை திருப்பும் வகையில் சாதனை என சொல்லி வேதனைதான் இன்று உள்ளது. மின்சார கட்டணம், சொத்து வரி, பேருந்து கட்டணம் என அனைத்தையும் உயர்த்தியுள்ளனர். இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குகிற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. 3 லட்சம் கோடிக்கு மேல் இந்த 3 ஆண்டுகளில் வாங்கியுள்ளனர். அதிமுக ஆட்சியில் கிடைத்த அரிசி, மளிகை பொருட்கள் என அனைத்து பொருட்களின் விலையும் இன்று கடுமையாக உயர்ந்துள்ளது. 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு 10,000 ரூபாய்க்கு செலவு வைத்துள்ளனர். எங்களது தேனி தொகுதி வேட்பாளருக்கு 7 மொழி தெரியும். தமிழகத்திலேயே 7 மொழி தெரிந்த ஒரே வேட்பாளர் நாராயணசாமி அவர்கள். டிடிவி தினகரனை நம்பி போனவர்களின் நிலை குறித்து முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன் முதல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி, ஆதரவாக இருந்த 18 எம்எல்ஏக்களிடம், எங்களை எதிர்த்து நிற்கும் தங்கத்தமிழ் செல்வன் உள்ளிட்டோரிடம் கேட்டால் தெரியும். நாராயணசாமியை வெற்றி பெற வைத்தால் அவர் இந்தியில் பேசுவார், ஆங்கிலத்தில் பேசுவார், போராடி வாங்குவார், கெஞ்சி வாங்குவார். எல்லோருடைய ரத்தத்திலும் தமிழ் ரத்தம்தான் ஓடுகிறது. மூதறிஞர்கள் என்ன சொல்கின்றனர் என்றால், கல் தோன்றி முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி, தமிழ் குடிகளின் மூத்த மொழி தமிழ் மொழி, அதன் வரலாறு பண்பாடு நாடறிந்த உலகறிந்தது. அதனால் விவாதம் ஒன்றும் இல்லை. மொழி திணிப்பை அதிமுக என்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை என பேட்டியளித்தார்.
புரட்சித் தமிழர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், என்றென்றும் நம் மனதில் குடியிருந்திருக்கும் நம் முதல்வர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி நான் இன்று உங்கள் முன் இரட்டை சின்னத்தில் தேனி பாராளுமன்றத்தின் வேட்பாளராக வந்து நிற்கின்றேன். என்னை நீங்கள் அரும்பெரும் வாக்கள் வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை டெல்லி பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்குமாறு பணிவன்புடன் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். என் குரல் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக இந்த எளியவனான உங்கள் வீட்டு பிள்ளை என் குரல் அங்கு ஒலிக்க நீங்கள் எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் கை இரட்டை இலை சின்னத்தில் எனக்காக வாக்களித்து என்னை அதிபெரும் பெரும்பான்மையான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர், நாளைய முதல்வர் அவர்களின் ஆணைப்படி நான் இன்று உங்கள் முன் தேனி பாராளுமன்றத்தின் வேட்பாளராக இருக்கிறேன். என்னை நீங்கள் அறுபெரும் வாக்கள் வித்தியாசத்தில் அம்மாவின் சின்னமாம், எம்ஜிஆர் அவர்களின் சின்னமாம், புரட்சித் தமிழரின் சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அறுபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றியடச் செய்து என்னை பாராளுமன்றத்துக்கு வழி அனுப்புமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டுமென்றால் நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் மறவாமல் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் சின்னமான இரட்டை இலை சின்னத்தில்.